கொங்கு மண்டலத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ட்ரெண்டிங் மாறின அந்த காரில் வந்து பஸ்ஸு கிரீன் பஸ்ஸில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வழக்கத்தை காட்டிலும் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குதூகலமாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெகவோட கூட்டணி அமைப்பதற்கான ஒரு சூசக அறிவிப்பை அந்த கூட்டத்தில் வெளியிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தவெக கொடி ஏந்தி நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க, தவெக கொடி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து என்ன எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா, ஒரு வளமான வலிமையான ஒரு கூட்டணியை நம்ம வந்து உருவாக்க போகிறோம். ஆனால் திமுக தான் வலிமையான கூட்டணி சொல்கிறாங்க, அது கூட்டணி கிடையாது, அது வெற்றி கூட்டணி. ஆனால் நம்ம அமைக்க போகிற கூட்டணி வெற்றி கூட்டணி. அந்த கூட்டணிக்கு அச்சாரமாக பிள்ளையார் சொல்லி தான் அங்கே பாருங்க கொடி பறக்குதுன்னு கையை காட்டுறாரு. கையை காட்டின இடத்துல பார்த்தீங்கன்னா தவெக கொடி பறந்துக்கிட்டு இருக்கு. இதன் மூலம் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்னா, அதிமுக தவெக கூட்டணி விரைவில் வரும், அதற்கான பிள்ளையார் சொல்லி நாங்கள் போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி போன எல்லா கூட்டங்களையும் தவெகவினர் வந்து கொடியை காட்டி ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஆதரவு பெறுதுன்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அது தாவேக்காவே கிடையாது, தவெக தொண்டர்களே கிடையாது, அதிமுக தொண்டு இணைந்த மப்பர் அடைந்தவங்க தான் வந்து அதில் பங்கேற்றிருக்காங்க, இது கூட்டணி உருவாக்குற ஒரு மாய முயற்சியை உருவாக்குறாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு வந்து வாட்ஸ்அப்லையும் சமூக வலைத்தளங்களையும் பரப்பிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இரண்டு தரப்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தவெக வந்து அதிமுக கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருப்பதாகவே வந்து சொல்லப்பட்டு வருது. எது எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி பாஜக கூட்டணியில் தவெக இணைந்தால் பாஜகவை தவெக ஏற்குமா, இதுதான் கேள்வியாக இருக்குது. ஏன்னா வந்து பாஜக வந்து கொள்கை எதிரியாக வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க தவெக. அதனால் வந்து இந்த கூட்டணியில் இணையுமா, இல்லை அதிமுகலேருந்து பாஜக பிரிந்து போன பிறகு அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக தவெக கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படிலாம் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியிலேயே தவெக இணைவதற்கான முயற்சியை தான் எடுத்துருக்காங்க. அதாவது அதிமுக கூட்டணியில் பாஜக கண்டிப்பாக இருக்கும், அதில் தவெக இணைப்பதற்கான முயற்சியை தான் வந்து அவங்க எடுத்துருக்கதா அரசியல் நோக்கர்கள்லாம் கருதுறாங்க. அதுக்கு நோக்கி தான் பயணங்கள் வந்து பயணிச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில் தான் விஜய்க்கு ஆதரவாக பாஜக தற்போது களத்தில் இறங்கியிருக்காங்க, அதிமுகவும் களத்தில் இறங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து தவெக தொண்டர்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குது. இந்த விஷயத்தில் நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால, சப்போர்ட் பண்ணதுனால கூட்டணிக்கு ஆதரவாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தவெக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் கட்சி தலைமை விரும்புதா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நாளில் தெரிஞ்சிடும். ஏன்னா அரசியலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது. இன்னும் 6 மாதம் இடைவெளி இருக்கிறதுனால வந்து 2-3 மாதத்தில் வந்து அதுக்கான விடைகள் வந்து தெரிந்துவிடும் என்று தெரிகிறது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? தவெக அதிமுக சேருமா, இல்லை தனித்து தான் போட்டிடுமா, இல்லை கட்சி பணிகளாம் முடங்குமா? நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.